ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லர்ஸ் சேனலில் சிகரெட் டைப் பேண்ட், சைடில் பாக்கெட் வச்சு சிகரெட் டைப் பேண்ட்டுன்னு சொல்லிட்டு இப்போ கேர்ள்ஸ் எல்லாம் ட்ரெண்டியாக போட்டுட்ருக்கிற அந்த பேண்ட்டினோட கட்டிங் வீடியோ தான் இது. எல்லோரும் ஒரு நல்ல தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லித்தரேன், கவனமாக கேட்டுக்கோங்க, ஓகேவா? இந்த பேண்ட்டுக்கு சுற்றளவு எடுத்தோன்னு சொன்னால் அதை விட கொஞ்சம் லூஸாகவே நம்ம நல்லா லூஸாகவே எடுத்துக்கணும். அப்புறம் அதில் பின்னாடி தட்டு வந்து கொஞ்சம் அகலமாகவும் முன்னாடி தட்டு வந்து கொஞ்சம் அகலம் கம்மியாகவும், பேண்ட் மாடலில் நம்ம ஜென்ஸ் பேண்ட்டெல்லாம் அந்த மாதிரி தான் கட் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரியும் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து சைடில் பேண்ட்டு பாக்கெட் வச்சு அதை ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டான அளவு நமக்கு வரும். அதனால் இப்போ வந்துட்டு இந்த பேண்ட்டில் பேக் தட்டினோட அளவு சுற்றளவு பதினஞ்சு சென்டிமீட்டர், சரிங்களா? பதினஞ்சு சென்டிமீட்டர் வச்சு கரெக்டாக மடித்து போட்டிருக்கேன். இதனோட உயரம் முப்பத்தி ஏழு இன்ச்சு. மொத்தமாக நம்ம வந்துட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா முப்பத்தி ஏழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம். முப்பத்தி ஏழில் நான் இந்த ஒன்றரை ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் வந்து கீழே கால் பகுதியில் மடக்கி அடிக்கிறதுக்காக இதை நான் விட போகிறேன். முப்பத்தி ஏழே வச்சுட்டு இங்கே எதுக்கு மடக்கி அடிக்கிறதுக்கு கொடுத்துட்டா எப்படி முப்பத்தி ஏழு வரும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நாம் மேலே இடுப்பு பகுதியில் பெல்ட்டுக்கு தனியாக மறுபடியும் ஒரு ரெண்டரை இன்ச்சு துணியை வச்சு தான் இடுப்பு பகுதியை ஜாயின் பண்ண போகிறோம். ஒன்று எலாஸ்டிக் வைக்கலாம், இல்லைன்னா நாடா போடலாம். அது நம்மளோட இஷ்டம்தான், கஸ்டமரோட இஷ்டம்தான். அதனால் நான் மேலே ரெண்டரை இன்ச்சு ஏறும், அதனால் இங்கே அதே அளவு வச்சு நான் உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு மேலே இடுப்பு பகுதியில் பதினஞ்சு இன்ச்சு இருக்குது இல்லைங்களா? பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. இது பேக் தட்டு. நம்ம இதுக்கு மேலே தான் நம்ம பெல்ட்டு பெல்ட் மாதிரி ஒரு பகுதியை இது கூட ஜாயின் கொடுத்து தான் கொடுக்க போகிறோம். இப்போ வந்துட்டு நம்ம இந்த இந்த இடத்துலேருந்து இந்த கட்டு வர்ற இடத்துக்கு எவ்வளோ அளவு வைக்கணும் அப்படின்னா அதுக்கு எப்படி நம்ம கணக்கு போடுறது அப்படின்னு யோசிச்சோன்னா, நம்ம எப்போவுமே சாதாரணமாக பேண்ட்டில் கீழ்ப்பகுதிக்கு ஒரு எட்டு இன்ச்சு வைப்போம், மேலே இடுப்பு பட்டிக்கு ஒரு ஏழு இன்ச்சு வைப்போம். மொத்தமாக பதினஞ்சு இன்ச்சு வரும். நம்ம இந்த இடத்துல கொடுக்கும்போது பதினஞ்சு இன்ச்சு வரும். ஆனால் இதுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு ரெண்டு இன்ச்சு மேலேயே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
சுடிதார் பேண்ட்டுக்கு கட் பண்ணுவீங்க இல்லையா, அதில் கீழ்ப்பகுதியில் எட்டு வைப்பீங்க, மேலே ஏழு இருக்கும். ஓ ஒம்போதரை இன்ச்சு வச்சு மடக்கி நம்ம தைக்கும்போது மேலே ஏழு வரும். அதனால் இங்கே வந்துட்டு பதிமூணு இல்லை பன்னெண்டரை அவங்க அவங்களோட உயரத்தை பொறுத்து நம்ம வைக்கலாம் இந்த அளவை. சரிங்களா? இந்த அளவு நான் இவங்களுக்கு பன்னெண்டே வைக்கிறேன், பதிமூணு கூட வேண்டாம். அப்புறம் இந்த அகலம் வந்துட்டு நமக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு. இதை நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கணும். போட்டுட்டு இதில் ஒரு இப்படி பெண்டு கொடுக்கணும். சரிங்களா? இந்த இடத்துல இந்த மாதிரி பெண்டு கொடுக்கணும். அடுத்தது இவங்களோட கால் சுற்றளவு வந்து பதினாலு சென்டிமீட்டர். அப்போது ஏழு ஏழுன்னா நம்ம இங்கேயும் நம்ம கட் பண்ண போகிறோம். அதனால் நான் இங்கே வச்சு மார்க் பண்ணுறேன். எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள் நீங்கள். இது நமக்கு எக்ஸ்ட்ரா வேணுன்ற துணியினோட அளவு. இது இதுதான் அவங்களோட ரெடி அளவு. இங்கேருந்து தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் இங்கேயும் நம்ம கொஞ்சம் கிராஸ் கொடுக்குறோம். பேண்ட்டுக்கு கீழேருந்து இப்படியே மேலே வர வர கொஞ்சமாக கிராஸ் கொடுத்து தான் நம்ம இதை கட் பண்ணணும். அப்போ தான் பேண்ட் வந்துட்டு நீட்டாக இருக்கும். சைடுலேயும் கிராஸ் இருக்கணும், இங்கேயும் கிராஸ் இருக்கணும். இது வந்து பேக் தட்டுக்கான அளவு. ஃப்ரண்ட் தட்டு சேம் இதே மாதிரி இருக்கும். ஆனால் இதை விட ஒரு நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சு குறைச்சி வெட்ட போகிறோம். உயரம், இடுப்பு பெல்ட்டு அது எல்லாமே இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அளவு மட்டும் இந்த சுற்றளவில் ரெண்டு இன்ச்சு குறைக்கணும். அது வந்து ஃப்ரண்ட் தட்டுக்கு. இப்போ நான் பேக் தட்டை மட்டும் கட் பண்ணுறேன். ஃப்ரண்ட் தட்டு கீழே இருக்குது, நான் அதை கட் பண்ண மாட்டேன். எல்லோரும் கவனமாக பாருங்கள். கட் பண்ணிவிட்டு இங்கே இந்த வளைவை இதே மாதிரி வளைவாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கேயும் நேராக இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி கொண்டு போகணும். நம்ம மேலே வந்துட்டு பாக்கெட் வைக்க போகிறோம். இங்கேருந்து போக போகவே முழங்காலுக்கு கொஞ்சம் கீழிருந்தே நம்ம அப்படியே கிராஸ் கொடுத்துட்டு போயிடலாம். அப்போ தான் இந்த பேண்ட்னோட மாடல் வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு தட்டு ஆல்ரெடி கட் பண்ணிட்டோம். இதுதான் வந்துட்டு பேக் தட்டு அளவு வந்து இந்த அளவு பதினஞ்சு இருக்குது. அடுத்தது ஃப்ரண்ட்டுக்கு இதுலேயே நம்ம ஒரு ரெண்டு இன்ச் குறைக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த பேண்ட் துணியவே கொஞ்சம் அப்படி ரெண்டு இன்ச்சுக்கு நகர்த்தி வச்சுக்கிறோம். நகர்த்தி வச்சுட்டு கரெக்டாக ரெண்டு இன்ச்சுக்கு மேலேருந்து கீழே வரைக்கும் ரெண்டு இன்ச்சுக்கு கரெக்டாக நகர்த்திக்குங்க.
வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதே அளவு நீங்கள் கட் பண்ணும்போது கச்சிதமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட இப்போ இங்கே ரெண்டு இன்ச் தள்ளி இருக்குது, இங்கேயும் ரெண்டு இன்ச் தள்ளி இருக்குது. நான் இதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடுறேன். இது வந்து பதிமூணு இன்ச்சு வரணும். இதனோட அகலம் உங்களுக்கு பதிமூணு வரணும். இதை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு எங்கிருந்து கிராஸ் கொடுத்தோமோ அந்த இடத்துல இருந்து தான் இதுக்கும் கிராஸ் கொடுக்கணும். இதில் கொஞ்சம் கம்மியாக வேணும் கிராஸு. இப்போ பாருங்கள், நம்ம இங்கிருந்தே அப்படியே கிராஸ் கொடுத்துருக்கோம். இதை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. பேக் தட்டை வச்சே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்துருங்க. இப்போ நம்ம இந்த பேக் தட்டை எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டு தட்டை நம்ம கட் பண்ணிடலாம். கீழே இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ நான் பாக்கெட் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்றத நான் வீடியோவாக போடுறேன், நீங்கள் பாருங்கள். இதுக்கு நம்ம மேலே வந்து எலாஸ்டிக் வைக்கலாம். ஒன்று எலாஸ்டிக் வேண்டாம், ஒரு மாதிரி டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணி கேட்குறாங்க கஸ்டமர் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வழக்கமாக நாடா கோர்க்கிற மாதிரியே கூட கோர்த்து கொடுத்துடலாம். இப்போ இதையும் நம்ம ரெண்டாக ஓப்பன் பண்ணிடணும். இப்போ ஃப்ரண்ட்டு தட்டும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. மேலே பெல்ட்டுக்கு தேவையான பகுதி எவ்வளோ இன்ச்சஸ் வேணுமோ அந்த அளவுக்கு அகலத்தில் நம்ம வெட்டிக்கலாம். பெல்ட் வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு. இப்போ பாருங்கள், இந்த அளவு வச்சா கரெக்டாக இருக்கும். இது எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். நம்ம ரெண்டரை இருக்கலாம், மேக்ஸிமம் ரெண்டரை ரெண்டரை தான் கரெக்டாக இருக்குது. அதனால் இந்த அளவு வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இதை நேராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பேண்ட்டு முடித்த உடனே நம்ம மேலே கொடுத்து பெல்ட் மாதிரி கொடுத்து தைச்சி இதில் நாடா கோர்க்கிற மாதிரி நம்ம பண்ண போகிறோம். இதுலேயே ஒரு சைடு பேக்குக்கு மட்டும் எலாஸ்டிக் வச்சுட்டு ஃப்ரண்ட்டுக்கு எலாஸ்டிக் இல்லாமல் தைக்கிறவங்களும் தைப்பாங்க. இந்த கஸ்டமர் வந்து எனக்கு எலாஸ்டிக் வேண்டான்னு சொல்லியிருக்கிறதுனால நான் எலாஸ்டிக் வைக்க போகிறதில்ல, பெல்ட் வச்சு நாடா தான் கோர்க்க போகிறேன். உங்களுக்கு இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவை நான் போடுறேன். இந்த சிகரெட் மாடல் எல்லாமே ரொம்ப பயந்துட்டுலாம் இருக்க வேண்டாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் உங்களுக்கு கட் பண்ண சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அடுத்த ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுறேன், நீங்கள் பாருங்கள். நல்லா தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லித்தரேன்.
டாப் இது வந்து கேஷுவலாக வீட்லேயும் போட்டுக்கலாம் நம்ம. அப்படியே வெளியில் எங்கேயாவது கடைக்கு போகலாம் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம கடைகளுக்கும் போட்டுட்டு போகலாம். அதுக்காக தான் இந்த மாடலில் இப்போ கேர்ள்ஸ் வந்து நிறைய விரும்பி போட்டுக்கிறாங்க. வீட்டில் போட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், வெளியில் போட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இதனோட டாப்புமே ஒரு ட்ரெண்டியான மாடலில் தான், நடுவில் எலாஸ்டிக் இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன் தான். நான் அடுத்து அதனோட கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாத்தையுமே போடுறேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. என்னோடய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களை எல்லாருமே வீடியோவை லைக் பண்ணுங்கள். ரொம்ப உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லி பார்க்க சொல்லி சொல்லுங்கள். எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நான் சொல்லித் தருவேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.